Traventure Lakshmi, your happiest chapter begins with our apartments at SRP Colony, Periyar Nagar.
Kanchipuram நீதிபதி ப.உ. செம்மல் மற்றும் போலீசார் இடையேயான மோதல் தான் இப்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இதனால் டிஎஸ்பியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதனுடைய முழுமையான பின்னணி என்ன என்று பார்க்கலாம். dsp Shankar Ganesh கைதுக்கு காரணமான சம்பவம் என்ன? kanchipuram மாவட்டம் வாலாஜாபாத் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பூசிவாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். அதே பகுதியில பேக்கரி ஒன்றுக்கு முருகன் தன்னுடைய மனைவி பார்வதியுடன் சென்றிருக்கிறார். அப்போ பேக்கரி உரிமையாளருக்கும் பார்வதி முருகன் தம்பதிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து பேக்கரி உரிமையாளர் சிவா, அவருடைய நண்பரான போலீஸ்காரர் லோகேஷ் உள்ளிட்ட 6 பேர் மீது பார்வதி முருகன் தம்பதியினர் புகார் கொடுத்திருக்கிறாங்க. சிவா, லோகேஷ் மீது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க ஜூலை மாதம் 25ஆம் தேதி போலீசில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இவங்க கொடுத்த புகாரின் பேர்ல போலீஸ் என்ன நடவடிக்கை எடுத்தது அப்படின்னா, ஜூலை 25ஆம் தேதி கொடுத்த புகாருக்கு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி தான் முதல் தகவல் அறிக்கை, அதாவது FIR பதிவு செய்திருக்கிறார்கள் போலீசார். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டதால் நடைமுறைகளின்படி நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போயிருக்கு. kanchipuram மாவட்ட முதன்மை மற்றும் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ப.உ. செம்மல் இந்த வழக்கை கடந்த 4ஆம் தேதி விசாரித்திருக்கிறார். நீதிமன்றம் என்ன சொன்னது? இந்த வழக்கை செப்டம்பர் 4ஆம் தேதி விசாரித்த ப.உ. செம்மல் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கொடுக்கப்பட்ட புகார்ல ஏன் 27 நாட்கள் கழித்து FIR பதிவு செய்யப்பட்டிருக்கு? இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்களா அப்படின்னு சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆனால் போலீசார் இந்த கேள்விகளுக்கு எதற்கும் உரிய பதில் அளிக்கவில்லையாம். இதனை அடுத்து இந்த வழக்கை நீதிபதி ப.உ. செம்மல் தாமாக முன்வந்து விசாரிப்பதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த வழக்குல விசாரணை அதிகாரியான dsp Shankar கணேசிடம் குற்றம் சாட்டப்பட்ட 6 பேர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழான இந்த வழக்கு காலதாமதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு, அவர்கள் மேல நடவடிக்கையும் நீங்க எடுக்கல. SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவு 18AB கீழ் உங்க கடமையை நீங்க செய்யல, அதனால உங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு காட்டமாக கூறியிருக்கிறார் நீதிபதி செம்மல். அடுத்து kanchipuram நீதிமன்றத்துல செப்டம்பர் 8ஆம் தேதி இந்த வழக்குடைய விசாரணை வந்திருக்கிறது. அப்போது என்ன நடந்தது? இந்த வழக்கின் விசாரணை kanchipuram நீதிமன்றத்தில் செப்டம்பர் 8ஆம் தேதி நடைபெற்றது. பகல் 12 மணி அளவில் இந்த விசாரணையின் போது இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் dsp Shankar Ganesh ஆகியோர் ஆஜராகியிருந்தாங்க. அப்போ குற்றவாளிகளை கைது பண்ணிட்டீங்களா, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க என நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு dsp Shankar Ganesh பதில் எதுவும் கூறாமல் அமைதியாகவே இருந்தார். பின்னர் பகல் 1 மணி அளவில் நீங்க நடவடிக்கை எடுக்காம இருந்தா உங்களை கைது செய்ய நேரிடும் அப்படின்னு நீதிபதி எச்சரித்தார். இதன் பின்னர் நேற்று மாலை 5:40 மணிக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் விதி 10 கீழ் குற்றவாளிகள் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடாது என உத்தரவு பிறப்பித்தும் இதை செயல்படுத்தவில்லை. அதனால் டிஎஸ்பி சங்கர் கணேசை கைது செய்து சிறையில் அடைக்கவும் உத்தரவிட்டார் நீதிபதி செம்மல். டிஎஸ்பியை கைது செய்யுங்கள் என்று நீதிபதி உத்தரவு கொடுத்ததும் போலீஸ் ரியாக்ஷனும் எப்படி இருந்தது தெரியுமா? டிஎஸ்பி சங்கர் கணேசை கைது செய்ய நீதிபதி உத்தரவிட்ட போதும் எந்த போலீசாரும் அவரை கைது செய்ய முன்வரவில்லை. போலீசாருடைய வாகனமும் தரப்படவில்லை. ஒட்டுமொத்தமாக போலீசார் நீதிபதியின் உத்தரவை செயல்படுத்துவதில் ஒத்துழைப்பு தரவில்லையாம். அதே நேரத்துல டிஎஸ்பி கைது உத்தரவுக்கு எதிராக பெரும் எண்ணிக்கையிலான போலீசார் நீதிமன்றத்தில் குவிக்கப்பட்டனர். இதனை அடுத்து தம்முடைய கார் ஓட்டுநர் ரஞ்சித் மற்றும் 4 அமீனாக்களை அழைத்து தம்முடைய வாகனத்திலேயே டிஎஸ்பி சங்கர் கணேசை கைது செய்து நீதிமன்ற வளாகத்திலேயே உள்ள கிளை சிறையில் அடைக்க உத்தரவிட்டாராம் நீதிபதி செம்மல். நீதிபதியினுடைய காரில் சென்ற போலீஸ் டிஎஸ்பி தப்பி ஓடினாரா? என்ன நடந்தது? நீதிபதி செம்மலுடைய வாகனத்துல dsp shankar ganesh கிளை சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அப்போ 2 இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் போலீசார் அந்த வாகனத்தை மறித்துள்ளனர். பின்னர் காரில் இருந்து இறங்கிய dsp Shankar Ganesh police Bolero வாகனத்தில் ஏறி தமது அலுவலகத்திற்கு சென்றிருக்கிறார். இதனால் டிஎஸ்பி தப்பி ஓடியதாக தகவல் பரவியது. ஆனா 10 நிமிடத்துல கிளை சிறையில டிஎஸ்பி மீண்டும் ஆஜரானதால் இந்த வதந்தி அடங்கியது. போலீஸ் தரப்பில் கூறப்படுவது, டிஎஸ்பி சங்கர் கணேஷுக்கு ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை உடனே விசாரிக்க வேண்டும் என நீதிபதி சதீஷ்குமாரிடமும் வலியுறுத்தப்பட்டது. ஆனா இந்த மனுவை உடனே விசாரிக்க நீதிபதி மறுத்துவிட்டார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைத்துவிடும் என்பதற்காக தமது அலுவலகத்துக்கு போனார் டிஎஸ்பி. ஆனா ஜாமீன் கிடைக்காததுனால பின்னர் சிறைக்கு தாமாகவே வந்து ஆஜரானார் என்று கூறப்படுகிறது. மேலும் நீதிபதியுடைய ஓட்டுநர் அமீனாக்களும் டிஎஸ்பி விவகாரத்துல போலீசார் எப்படி நடந்து கொண்டனர் என்பதை நீதிபதி செம்மலின் முழுமையாக விவரித்துள்ளனராம். தற்போது dsp shankar ganesh உடல்நிலை பாதிக்கப்பட்டதாக கூறி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இவ்வளவு தூரம் நடந்திருக்கிறது. டிஎஸ்பிக்கும் நீதிபதி செம்மலுக்கும் முன்விரோதமா? kanchipuram வழக்கறிஞர்கள் இது பற்றி நம்மிடம் கூறுகையில், நீதிபதி செம்மலுக்கு மணிகண்டன், லோகேஷ் என 2 பாதுகாப்பு போலீசார் போடப்பட்டிருந்தனர். இந்த லோகேஷ் தான் தற்போது அடிதடி வழக்கில் சிக்கியிருப்பவர். இந்த 2 பாதுகாவலர்களும் நீதிபதி செம்மலின் செல்போன் பேச்சுக்களை கேட்பது, நீதிபதி மீது பெயரில்லாத புகார் கடிதங்களை, அதாவது மொட்டை கடிதங்களை, மொட்டை பெட்டிஷன்களை அனுப்புவது ஆகிய செயலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து இருவர் மீதும் சந்தேகப்பட்ட நீதிபதி அவர்களது செல்போன்களை வாங்கி ஆய்வு செய்தார். அதில் தம் மீது புகார் கடிதங்களை தயார் செய்வதற்காக இருவரும் 144 மெசேஜ்களை அவர்களது செல்போன்களில் இருந்து அனுப்பி இருந்ததை கண்டுபிடித்து அதிர்ந்தார் நீதிபதி.
அதனால நீங்க பாதுகாப்பு தர வந்திருக்கீங்களா அல்லது உளவு பார்க்க வந்திருக்கீங்களா என காட்டமாக கேள்வி கேட்டிருக்கிறார். அத்துடன் இல்லாமல் kanchipuram எஸ்பியிடமும் புகார் தெரிவித்திருக்கிறார். ஆனா அந்த 2 பேரையும் பக்கத்து மாவட்டத்துக்கு டிரான்ஸ்பர் செய்வதாக எஸ்பி கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் பாதுகாப்பு போலீசாரின் செல்போன்களை கூட ஆராயவில்லையாம். அவர்களுக்கு ஆதரவாகவே எஸ்பி செயல்பட்டார் எனவும் கூறப்படுகிறது. அதே போல kanchipuram மாவட்டத்துல விமானப்படை அதிகாரிக்கு சொந்தமான நிலத்தை போலி பத்திரம் தயாரித்து முறைகேடு செய்த விவகாரத்தில் பத்திர பதிவாளரை போலீசார் கைது செய்யாமல் இருந்ததை நீதிபதி செம்மல் நீதிமன்ற விசாரணையின் போதே கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இப்படி போலீசாருக்கும் நீதிபதி செம்மலுக்கும் இடையே நிறைய முரண்பாடுகள் இருந்து வந்திருக்கிறது. தற்போது dsp shankar ganesh விவகாரத்தில் இந்த முரண்பாடு விஸ்வரூபம் எடுத்துவிட்டது என்கின்றனர். உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி சதீஷ் முன்பு இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது dsp Shankar கணேசை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்ற நீதிபதி செம்மலின் உத்தரவை ரத்து செய்தார் நீதிபதி சதீஷ். அத்துடன் டிஎஸ்பிக்கு பெயிலும் வழங்கப்பட்டிருக்கிறது.
Traventure Lakshmi, your happiest chapter begins with our apartments at SRP Colony, Periyar Nagar.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.